விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாட்டை திருச்சி வெல்லும் ஜனநாயக மாநாட்டை கவனித்திருக்க வேண்டும். அவர்கள் பெருமையாக பேசினார்கள். தமிழ்நாட்டிலே திமுக கூட கூட்ட முடியாத ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டினோம் என்று அவர்களும் பேசினார்கள், திமுக காரர்களும் பேசினார்கள். உளவுத்துறையை வைத்து 13 லட்சம் மக்கள் கூடினார்கள் என்று பேசினார்கள். 13 லட்சம் மக்களை கூட்டிய ஒரு கட்சிக்கு மறுபடியும் 2 சீட்டு தானா? எங்களோடு இருக்கிற அடிமை சேவகம் செய்கிற திருமாவளவனுக்கு நாங்கள் எந்த முறையான அங்கீகாரம் வழங்க மாட்டோம். ஆனால் இந்த சமூகத்தை நாங்கள் தான் நிறுத்துகிறோம் என்று சொன்னால் சமூக மக்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டோம். அதை திருமாவளவன் அவர்கள் வேண்டுமானால் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான பேச்சுக்கள் இன்றைக்கு திமுக மட்டுமல்ல, அது ஈவே ராமசாமி காலத்திலிருந்து பறையர்களும் பறச்சிகள் ரவிக்கை அணிந்ததால் துணிவிலை கூடியது என்று பேசிய சாதி வெறியன்தான் இந்த ஈவேரா. திராவிட கூட்டணியை, திராவிட மாடல் கூட்டணிக்கு நாங்கள் வாக்களிப்பதை நிறுத்துவோம் என்ற பிரச்சாரத்தை தீவிரமாக மேற்கொள்ளும். சமூக நீதிக்கான பாதையை நாங்கள் தேர்வு செய்கிறோம். சமூக நீதி சமத்துவம் என்று பேசி காலம் காலமாக எங்களை வீழ்த்தி இந்த திராவிடத்தை வீட்டுக்கு அனுப்புவதை இலக்காக கொண்டிருக்கிறோம்.
IND தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பறையர் பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் திரு சிவகுரு பறையனார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவன் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிலாம் பயணிக்கிறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதி, ஒன்று விழுப்புரம், இன்னொன்று சிதம்பரத்தில் அவரே போட்டிடுறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சகோதரர் திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் கூட்டணியில் இருக்கிறார் என்பதை விட அவர் அவர்களோடு அடிமை சேவகம் செய்கிறார். நேரடியாக சொல்ல போனால் அவர் கூட்டணி அல்ல, ஒன்று அடிமை சேவகம் செய்கிறார். இரண்டாவது, திமுகவினுடைய பட்டியல் அணி தலைவர் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். பெயருக்கு வேண்டுமானால் வெளிப்படையாக நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் தனி இயக்கம், உலகளாவிய இயக்கம் என்று வெட்டி வாசகங்களை பேசி வீண் பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கலாம். இவர்கள் கேட்ட ஒரே ஒரு தொகுதி கேட்டார்களே, பொது தொகுதி. விடுதலை சிறுத்தைகள் ஒரு தொகுதி பொது தொகுதியை கேட்டார்கள். இது இன்றைக்காக கேட்டார்கள். ஏற்கனவே வன்னியரசு பேசியிருக்கிறார், கலைஞர் நாங்கள் பொது தொகுதி கேட்கும் பொழுது நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கலைஞர் கேட்டிருக்கிறார். கலைஞர் என்று சொல்வதில் கருணாநிதி கேட்டிருக்கிறார். ஆக வன்னியரசு அதை சொன்னாரு. இவர்கள் ரோசம், வெக்கமான ரோசம், சூடு சொரணை இருந்திருந்தால் அன்றைக்கே திமுக கூட்டணியை புறக்கணித்திருக்க வேண்டும். இன்றைக்கு அது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அடிமையாக இருக்க சொன்னார், அடிமையாக இருந்தோம். திரும்பவும் நாங்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் அடிமையாக இருப்போம், அதே 2 சீட்டிற்கு. திரும்பவும் நாங்கள் உதயநிதிக்கும் அடிமையாக இருப்போம் என்றால் இவர்கள் அடிமை சேவகம் செய்கிறார்கள். அதை சமூகத்திற்கான கூட்டணியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில் இவர்கள் அந்த ஒரு தொகுதியையும் கெஞ்சி பெறுவதற்கு கூட திராணி இல்லை அவர்களுக்கு. ஒரு தொகுதியை பொது தொகுதியை கொடுத்தால் தான் என்ன குறைந்து விடுகிறது. பெரும்பான்மை சமூகம், நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாட்டை திருச்சி வெல்லும் ஜனநாயக மாநாட்டை கவனித்திருக்க வேண்டும். அவர்கள் பெருமையாக பேசினார்கள். தமிழ்நாட்டிலே திமுக கூட கூட்ட முடியாத ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டினோம் என்று அவர்களும் பேசினார்கள், திமுக காரர்களும் பேசினார்கள். உளவுத்துறையை வைத்து 13 லட்சம் மக்கள் கூடினார்கள் என்று பேசினார்கள். 13 லட்சம் மக்களை கூட்டிய ஒரு கட்சிக்கு மறுபடியும் 2 சீட்டு தானா?
எந்த வேலையும் செய்யாத, யார் என்றே தெரியாது. நீங்கள் சொன்ன சூரியமூர்த்தி இருக்கிறாரு, நாமக்கல் தொகுதி வேட்பாளர், எந்த கட்சி உண்மையாகவே எனக்கு தெரியாது. கொங்கு நாடு மக்கள் கட்சியா, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியா, கட்சியுடைய பெயர் கூட தெரியாத ஒரு கட்சிக்கு அழைத்து நீங்கள் பொது தொகுதியிலே சீட்டு வழங்கியிருக்கிறீர்கள். அந்த நபரும் சாதி ஆதிக்க வெறி கொண்டவராக இருக்கிறார் என தெரிந்தும் சீட்டு கொடுத்திருக்கிறீர்கள். ஆக சாதி ஆதிக்க வெறியனுக்கு கூட நாங்கள் சீட்டு கொடுப்போம். எங்களோடு இருக்கிற அடிமை சேவகம் செய்கிற திருமாவளவனுக்கு நாங்கள் எந்த முறையான அங்கீகாரம் வழங்க மாட்டோம். ஆனால் இந்த சமூகத்தை நாங்கள் தான் நிறுத்துகிறோம் என்று சொன்னால் இந்த மக்கள்கள், நாங்கள் இந்த சமூக மக்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டோம். அதை திருமாவளவன் அவர்கள் வேண்டுமானால் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த சமூக மக்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழியில அடிமைத்தனத்தை தகர்த்தெறிந்து அதிகாரத்திற்கு நேராக நகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே திருமாவளவன் அவர்கள் 2 சீட்டுக்காக இருக்கலாம், ஒரு சீட்டுக்காக கூட இருக்கலாம். அவர் ஏற்கனவே சொன்னாரு, பதவிக்காக அல்ல, நான் திமுகவுக்காக சீட்டை இல்லை என்றாலும் இருப்பேன் என்று சொல்றார். அதனால அவர்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த சமுதாய மக்கள் அரசியல் எழுச்சிக்கு நேராக தயாராக கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில சூரியமூர்த்தி பேசிய இந்த சாதிய வன்மை பேச்சிற்கும் சகோதரர் திருமாவளவன் அவர்கள் இதுவரையிலும் எந்த வார்த்தையும் வாய் திறக்கவில்லை. சூரியமூர்த்திக்காக மட்டுமல்ல, ஏற்கனவே இவர்கள் இங்கு நடந்த எந்த ஒரு அநீதிக்கும், இந்த மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிக்கும் முதல்வரோடு சமரசமாக பேசிக் கொண்டிருக்கிற அவர் எந்த தீர்வையும் கண்டதில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் நிற்கிற சிதம்பரம் தொகுதியிலும் சரி, விழுப்புரம் தொகுதியிலும் சரி, விடுதலை சிறுத்தைகளையும் தோற்கடிப்பதற்காக பறையர் பேரியக்கம், பறையர் சமுதாய மக்கள், பறையர் சமுதாய தலைவர்கள் ஒன்றிணைந்து கொண்டிருக்கிறார்கள், ஒன்றிணைந்து கொண்டிருக்கிறோம். காரணம், விடுதலை சிறுத்தைகள் தான் பறையர் சமுதாயத்தின் பிரதிநிதி என்கிற ஆணவத்தை உடைத்தெறிய வேண்டும். அதை இந்த தேர்தலில் நடைமுறையில் நிச்சயம் காண்பிப்போம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் விருதுல பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண ஒருத்தருக்கு கொடுக்காம பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாத ஒரு நபருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சமூக நீதி பேசும் பெரியார் கொள்கையில் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கிறதா? உண்மைதானா அது?
பெரியார் விருது என்பது ஈவே ராமசாமியின் பெயரால் சமூக நீதிக்கான பெரியார் விருது என்று இவர்களாகவே சொல்லிக் கொடுக்கிறார்கள். அது தமிழக அரசு வழங்குகிற விருது. தமிழக அரசு வழங்குகிற பெரியார் விருதுல, பெரியார் விருதுக்காக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், பிற சமூகத்தை சார்ந்தவர்களும், குறிப்பாக பட்டியல் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து 2 வருடமாக இந்த சமூக நீதி ஆட்சி அமைக்கப்பட்டதிலிருந்து பெரியார் விருதுக்காக அவர்கள் அணுகியிருக்கிறார்கள். முறைப்படியாக என்னென்ன விதமான சட்டத்திற்கு உட்பட்டு என்ன வேண்டுமோ அந்த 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 சட்டத்திற்கு உட்பட்ட வழிகளில் பெரியார் விருதுக்காக இவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் வேடிக்கை ஒன்று, இதில் பெரியார் விருது என்பது மோசடியாக இங்கு இருக்கிற சுப வீரபாண்டியன், திராவிட சித்தாந்தவாதி சுபவீர பாண்டியனுக்கு பட்டியல் சமூக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பெரியார் விருதை சுப வீரபாண்டியன் மோசடியாக பெற்றிருக்கிறார். இதற்கு திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசர் என்று சொல்லிக் கொள்ளுகிற mk stalin அவர்கள் உடந்தையாக இருக்கிறார்கள். காரணம், பெரியார் விருது, இந்த விருதை தேர்வு செய்ய வேண்டிய பொறுப்பு என்பது முதல்வருக்கு இருக்கிறது.
ஆக முதல்வர் யாரெல்லாம் மனு செய்திருக்கிறார்? உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்லுகிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த என்னுடைய சகோதரர் ஸ்ரீதர் என்பவர் அவர் செய்த எல்லா வேலைகளையும் தமிழ்நாடு அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறார். அவர் முறையாக மனு செய்திருக்கிறார். அவர் செய்த சமூக நீதிக்கான பெரியார் விருது வாங்குவதற்கான அத்தனை தகுதியும் இருக்கிறது என்பதை அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறார். ஏழை எளிகளுக்கு சேவை செய்திருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலேயே லஞ்ச ஒழிப்புக்கான வாசகங்கள், விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட வேண்டும் என்று அவர் சட்டப்படி அவருடைய முயற்சியால் நிறுவப்பட்டிருக்கிறது. இப்படி பல வேலைகளை செய்த சகோதரர் ஸ்ரீதர் என்பவருக்கு பெரியார் விருது மறுக்கப்பட்டு இது போன்ற பட்டியல் சமூக மக்களுக்கு ஒருவேளை சகோதரர் ஸ்ரீதர் அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என்று கூட எடுத்துக்கொண்டாலும் அதை தவிர வேற பட்டியல் சமூகத்தினரே இல்லையா? ஆக நேரடியாக முறையாக மனு செய்யாத சுபவீர பாண்டியன் இந்த விருதை பட்டியல் சமூக மக்களுக்கு பெற வேண்டிய விருதை தட்டி பறித்திருக்கிறார். இவர்கள் சமூக நீதிக்கான தலைவர்களா? சுப. வீரபாண்டியன் சமூக நீதி இதைவிட கேவலம் சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராகவும் இருக்கிறார். சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர், தமிழக அரசு நியமித்த தலைவர் சமூக அநீதியை செய்திருக்கிறார். நாங்கள் காண்பிப்பது போல ஸ்ரீதர் என்பவர் இப்படியெல்லாம் மனு செய்திருக்கிறார், இது போல இத்தனை பேப்பர்களை வைத்திருக்கிறேன், இதே போல சுபவீர பாண்டியனால் நான் தமிழ்நாடு அரசில் பெரியார் விருதுக்காக நான் முறையாக மனு செய்திருக்கிறேன் என்று செய்தியை வெளிப்படையாக சொல்லட்டும், பேப்பர்களை வெளிப்படையாக காண்பிக்கட்டும், விண்ணப்பத்தை வெளிப்படையாக காண்பிக்கட்டும். ஆக மோசடியாக ஒரு பட்டியல் சமூகத்தவர்களுக்கு பெரியார் விருது என்கிற ஒரு விருதை கூட கொடுப்பதற்கு இவர்களுக்கு மனமில்லை. தொடர்ந்து பெரியார் விருது என்றால் திராவிட கட்சிகள் மட்டும்தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆதிக்கம், சாதி வெறியினால் அந்த விருதை ஸ்ரீதர் என்பவருக்கு கிடைக்க விடாமல் செய்திருக்கிறார்கள். நாங்கள் இதற்காக தொடர்ந்து போராடுவோம். ஆனால் அதே ஒரு விதத்தில் நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். பெரியார் விருது என்பது சாதி ஆதிக்கவாதிகளுக்கு மட்டும்தான், பெரியார் விருது என்பது திராவிடவாதிகளுக்கு மட்டும்தான். பெரியார் பட்டியலினத்தவர்களுக்கு இல்லவே இல்லை, பெரியார் பட்டியலினத்தவர்களுக்கு சொந்தம் இல்லை என்பதை இந்த விருது ஓரவஞ்சமாக சூழ்ச்சியாக சுபவீர பாண்டியனுக்கு வழங்கப்பட்டதன் மூலமாக தமிழ்நாடு அரசு பெரியாருக்கும் பட்டியலின மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு ஒரு விதத்தில் நாங்கள் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நீதிக்காக தொடர்ந்து போராடுவோம்.
இப்போ முதல்வர் தொகுதி, அதாவது கொளத்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பறை இசை வந்து ஒழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் போடப்பட்டதா நீங்கள் வந்து இன்னைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கீங்க. என்ன காரணம் சார் அது?
குளத்தூர் என்பது இன்றைக்கு சமூக நீதி மாடல் அரசர் என்றே அவர்களுக்காக ஒரு முறை, அவர்களுடைய திருப்திக்காக ஒரு முறை சொல்லுவோம். சமூக நீதி முதல்வருடைய தொகுதி குளத்தூரில் எங்கள் பறையர் சமூகத்தை சார்ந்த பட்டியல் சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டு பாதுகாப்பு பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் வியாசை திரு ரவி ஐயா அவர்கள், திரு Annamalai அவர்கள், பாஜகவினுடைய தலைவர் திரு Annamalai அவர்களுடைய யாத்திரை வரும் பொழுது பறை இசைத்து வாசித்து அவர்களை வரவேற்க சென்றிருக்கிறார்.
இவர்களுக்கு ஒருவேளை பறை வாசி Annamalai அவர்களுடைய யாத்திரைக்கு இவர்கள் தடை செய்ய வேண்டுமானால் அது அவர்களோடு சட்டத்திற்கு உட்பட்டு அவர்களோடு பேசியிருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே இசை வாசிக்கிற பறை இசை வாசிக்கிற வியாசை ரவி அவர்களோடு தொடர்ந்து வாக்குவாதம் செய்து அவர் மீது காழ்ப்புணர்ச்சியால் பறையர்கள் முதல்வர் தொகுதியில் பறை இசைக்க கூடாது என்கிற ஒரு சாதிய வன்மத்தில் அவர் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்து சிறையில் மனு போட்டு பார்ப்பதற்கு கூட பல மணி நேரமாக காத்திருக்க வைத்தார்கள். அந்த அளவுக்கு பட்டியல் சமுதாயத்திற்காக, பட்டியல் சமூக மக்களுக்காக போராடுகிற, தியாகம் செய்து வாழ்கிற தலைவர்களையே இந்த அளவுக்கு இவர்கள் பொய் வழக்கு போட்டு சித்திரவதை செய்கிறார்கள். காரணம், பறையர்கள் பறை இசைக்க கூடாது. இது என்ன விதமான சாதி ஆதிக்க புத்தி? பறை இசைக்க கூடாது என்பதற்காகவே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முதல்வரின் தொகுதியிலேயே இந்த அநீதி நடந்திருக்கிறது. இந்த அநீதியையும் இதுவரையும் கண்டுகொள்ளாமல் சமூக நீதி பேசுகிற நீங்கள் சொல்லுகிறபடி பெரியாரிய இயக்கங்கள், கம்யூனிச இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் இவர்களெல்லாம் பறையர்களுக்கு ஒன்றென்றால் வாய்மூடி மௌனித்திருக்கிறார்கள். இவர்கள் செய்கிற இப்பொழுது கூட்டு அஜெண்டா வேலையெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தது ஒரே ஒன்று, சனாதன எதிர்ப்பு, பாஜக உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதை ஒன்றை மட்டுமே பொய்யை சொல்லிக்கொண்டு பட்டியல் சமூக மக்கள் தொடர்ந்து இந்த அரசினால், இந்த ஆட்சியினால் தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டு, இழிவுபடுத்தப்பட்டு, பொய் வழக்கு புனையப்பட்டு இப்படியெல்லாம் சித்திரவதைக்குள்ளான சூழல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் வரும் தேர்தலில் இந்த மக்கள் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த திராவிட மாடல் அரசு எங்களை ஒடுக்குகிற இந்த போக்குக்கு சரியான பாடம் புகட்டுவோம் என்பதையும் நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி இருக்கிறோம்.
சார், இப்போ இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா மும்முரமாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையின் மக்களின் பாதுகாவலர் நாங்கள் தான் சொல்கிற இந்த திமுக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கல அப்படின்ற ஒரு பேச்சு வந்து வருது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
திமுகவை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே சொன்னது போல திராவிட மாடல், திராவிட சித்தாந்தத்தை பொறுத்தவரையிலும் முதலில் பட்டியல் சமூக மக்களுக்கான பாதுகாப்பு நாங்கள் தான் என்றார்கள். இன்றைக்கு பறையர் பேரியக்கம் உட்பட பல்வேறு இயக்க தலைவர்கள், இயக்கங்கள், பறையர் சமுதாய மக்கள் வெளிப்படையாக புரிந்து கொண்டார்கள், திராவிடம் திமுக பட்டியல் சமுதாய மக்களுக்கான கட்சி இல்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். இரண்டாவது, திமுக திராவிட சித்தாந்தவாதிகள் பரப்புகிற பொய்யான பரப்புரை தான் நீங்கள் சொன்னது. திராவிட திமுக என்பது இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு என்றார்கள், சிறுபான்மையினர்களுக்கான பாதுகாப்பு என்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்களும் தெளிவாக புரிந்து கொண்டார்கள், திமுக நம்மை அனைத்து கெடுக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். சரி, இஸ்லாமியர்களுக்கு திமுக எதிராக இருக்கிறது என்பது இந்த நிலைப்பாடு காட்டுகிறது. இன்னொன்று, கிறிஸ்தவ சிறுபான்மையினர் தலித்து கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களையும் திமுக அணைத்து அந்த மக்களை வீழ்த்துகிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். சட்டமன்றத்திலே முதல்வர் அவர்கள் மதம் மாறி ஆதி திராவிடர்களுக்கும் பட்டியலினத்திற்கான சலுகை இருக்கிறது என்று ஒரு வெற்று அறிவிப்பை, வெற்று அரசாணையை வெளியிட்டு பேசினார்கள்.
மதம் மாறிய ஆதி திராவிடர்கள், தலித்து, கிறிஸ்தவர்கள் என்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டத்திட்டத்தின்படி அவர்கள் பட்டியல் சமுதாய இடஒதுக்கீட்டை அனுபவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தின்படி அப்படி இல்லை. அவர்கள் மதம் மாறி சென்றால் பேக்வேர்டு கிளாஸ் பிசி சான்றுதான் அவர்கள் வழங்கப்படுகிறது. இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு இயல்பாகவே அரசியலமைப்பு சட்டத்தின்படி ரத்தாகிறது. அப்படி நன்றாக தெரிந்த முதல்வர் தலித் கிறிஸ்தவர்களையும் ஏமாற்றுவதற்கு ஏற்கனவே இங்கு இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்காமல் சீட்டு வழங்காமல் ஏமாற்றி விட்டார். கிறிஸ்தவ சமூக மக்களையும் இவர் தலித் மதம் மாறிய தலித் கிறிஸ்தவர்கள் மீது திமுகவிற்கு இந்த முதல்வருக்கு அக்கறை இருந்தால் சரி, மதம் மாறிய தலித் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு 2 அமைச்சரவையில் இடம் கொடுக்கட்டுமே, மதம் மாறிய தலித் கிறிஸ்தவர்களை முன்னேற்றி விட வேண்டும். அந்த அடிப்படையில் மதமாறிய தலித் கிறிஸ்தவர்களுக்கு அமைச்சரவையில் விரிவுபடுத்தி, இல்லை ஒரு அமைச்சர் இப்பொழுது பதவி விட்டு விலகினார் பொன்முடி, அந்த அமைச்சர் பதவியை மதமாறிய தலித் கிறிஸ்தவர் ஒருவருக்கு வழங்கியிருக்கலாம். ஆக அதிகாரத்தில் இவர்களுக்கு தூக்கிவிட மனமில்லை. அதை விடுத்துவிட்டு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான பொய்களை சொல்லி ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களையும் திமுக ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அவர்களும் புரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு பாஜகவின் ஆதரவை தேடி இன்றைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்றைக்கு பட்டியலின மக்களும் பாஜகவிற்கு ஆதரவு செலுத்தி அங்கு போக வேண்டிய தேவை என்ன வந்திருக்கிறது? திராவிடம் நம்மை ஏமாற்றுகிறது என்று இவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆகவே அந்த வகையில் பாஜகவின் பக்கம் படையெடுக்கிறார்கள்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நல்லது.